என் பேர் அருள் மணிகண்டன். நாங்கள் தென்காசி மாவட்டம் அனந்த பெருமாள் நாடானூர். நாங்கள் மாசி திருவிழாவுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே வந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் பாத யாத்திரைன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து சப்பரத்தை வந்து பச்சாத்தி போட்டு அவரை முருகரை வந்து கொண்டு வருவாங்க. அதை பார்க்க பார்த்து அதை வருஷம் வருஷம் பார்ப்போம். நம்ம குடும்பத்திலே நம்ம வாழ்க்கையில் நல்லா ஒரு மேன்மை இருக்குது. நாங்கள் நல்லா இருக்கோம் வாழ்க்கையில். இதுக்கு முழுக்க முழுக்க ஒரே காரணம் நம்ம வணங்குற முருகர் பெ பெருமான் மட்டும்தான். எங்கள் வாழ்க்கையில் நல்லா இருக்குது. தொழில் எல்லாமே நல்லபடியாக அவரை வச்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஃபங்க்ஷன் நல்லா சிறப்பாக நல்லபடியாக வந்துடுவோம் வருஷம் வருஷம்.
என் பேர் சுப்பிரமணி, தென்காசி மாவட்டம் தான், அனந்த பெருமாள் நாடானூர் தான். நாங்களும் அதே மாதிரி தான் பத்து இருபது வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் பாத யாத்திரைங்கிறது இப்போ வந்து அஞ்சு வருஷம் வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாத யாத்திரை வந்ததுக்கப்புறம் எங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு செழிப்பாக தான் இருக்குது. எங்களுடைய தொழில் நல்லா இருக்குது. இந்த மாசி திருவிழாங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லோரும் வாங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். முருகர் அருள் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக உண்டு.
நாங்கள் சொந்த ஊர் எங்களுக்கு அருப்புக்கோட்டை. நாங்கள் அருப்புக்கோட்டையிலேருந்து வருஷம் வருஷம் பாத யாத்திரை வருவோம். இப்போ இந்த இப்போ நாலஞ்சு வருஷமாக இந்த பாத யாத்திரை வரும்போது.
வணக்கம், நான் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையிலேருந்து வந்திருக்கேன். நான் வந்து திருச்செந்தூருக்கு வந்து நேர்த்திக்கடன் போட்டு மூணாவது வருஷம் பால் குடம் எடுத்து வந்திருக்கேன். மாசி மாதத்துக்கு வந்து நல்லா சிறப்பாக தரிசனம், சாமி தரிசனம் பண்ணி நல்லா மிக மக் மகிழ்ச்சியோடு நான் போயிட்டு இப்போ கிளம்ப போகிறேன். குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கும்.
வணக்கம், என் பேர் கருப்புசாமி. பாபநாசம், திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசத்துலேருந்து வரேன். பாத யாத்திரையாக நடந்து வரேன். மாசி திருநாளுக்கு நாற்பது வருஷம், இது நாற்பதாவது வருஷம். எண்பத்தி அஞ்சில் ஆரம்பித்து இருபதில் பாத யாத்திரை நடந்து வந்துக்கிட்டு இருக்கேன். வாழ்க்கையில் நல்ல இது இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்ட ஏழ்மையான குடும்பத்தில் இருந்து பிறந்து வளர்ந்தோம். இன்றைக்கி நல்லா இருக்கும், நல்ல முறையில் இருக்கும். பிள்ளைகள் நல்ல வேலை வாய்ப்பில் இருக்காங்க. இன்றைக்கி மன நிம்மதிக்காக வரோம். இன்றைக்கி குடும்பத்தில் எந்த இதுவும் இல்லாமல், பிடிதளம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல் வந்தோம். இன்றைக்கி மன நிம்மதியோடு வாரோம், சந்தோஷமாக இருக்கும். எல்லாருமே எங்களை நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து ஒரு ஐம்பது அறுபது பேர் வருவோம். முதல்ல எழுபத்தி ரெண்டு பேர் வந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ ஐம்பது அறுபது பேர் வாரோம். எல்லாருமே நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். எந்த குறைகளும் கிடையாது, வாழ்க்கையில் கஷ்டங்கள் கிடையாது. வேண்டுதல் கேளாதெல்லாம் கொடுப்பார் முருகன். ஆமாம், கேட்டு கொடுக்கக்கூடிய ஆள் கடவுள் கிடையாது. கேளாததான் கொடுக்கக்கூடிய கடவுள். கேட்டு எதுவுமே கேட்கறது கிடையாது. எல்லாமே நீதான்னு சரணாகதி அடைஞ்சிட்டோம். அவர் எங்களை காப்பாற்றார். அவ்வளோ. எங்களுக்கு எந்த விதமான குறைகளும் கிடையாது. அவர்கிட்ட கேட்கறதுக்கு எதுவுமே இல்லை. கேளாததான் கொடுக்கக்கூடிய தெய்வம் கடவுள் அவர் தான்.
கடவுள்கிட்ட வேண்டி இந்த பொண்ணு பிறந்தது. இவளுக்கு மூணு வருஷம் பால் குடம் எடுத்திருக்கோம். மொதல் வருஷம் கொஞ்சம் சோதனை இருந்தது, மறு வருஷம் நல்லா இருந்தது. இப்போ இந்த வருஷம் நல்லா சந்தோஷமாக நல்லா வச்சுருக்காரு. எதிர்பாராத அளவு எங்களுக்கு நல்லா இது இருக்குது. முருகனை நம்பினவங்க கைவிடாது. அப்புறம் நம்பிக்கையாக உள்ள தெய்வம் thiruchendur murugar. பானு பானு
என் பேர் பானு.
ஆனும்.
என் பேர் முத்து மகேஸ்வரி. சொல்லு.
அவ பேர் முத்து மகேஸ்வரி.
என் பேர் முத்து மகேஸ்வரி.
என் பேர் பஞ்சவர்ணம். பதினாலு வருஷம் கழித்து க கடவுள் புண்ணியத்தில் பாப்பா பிறந்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆமாம், இப்போ மூணு பால் குடம் எடு, இதோட மூணாவது பால் குடம் எடுக்கும். ரொம்ப நிம்மதியாக இருக்குது.
நான் சென்னையிலேருந்து வரேன். எங்கள் சொந்த ஊர் குருந்தம்படம், விருதுநகர் டிஸ்ட்ரிக்கு.
இது அஞ்சு வருஷமாக மாலை போட்டு இங்கே வந்து இந்த மாசி திருவிழாவுக்கு வருவோம். இந்த வருஷமும் வந்திருக்கிறோம். நல்லா விசேஷமாக இருக்குது. வேண்டியது நல்லதாக அப்படியே நடக்கணும், கடவுளை வேண்டியிருக்கோம், கண்டிப்பாக நடக்கும். அது நம்பிக்கையோடு இப்போ தான் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். நல்லாயிருக்கு.
திருநெல்வேலி மாவட்டம் ஆவரைகுளம் ராதாபுரம் தாலுகா. நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து சுமார் இப்போ ஒரு முந்நூறு பேருக்கு மேலே வந்திருக்கோம். ஒரு இருபது நாள் போல் இருபது நாளைக்கு மேலே விரதம் இருந்து பாத யாத்திரை வரோம். ஒரு ரெண்டு நாள் இருக்கும். ரெண்டு நாளாக ரெண்டு நாளாக நடந்து பாத யாத்திரை வரோம். வரும்போது ரொம்ப ரொம்ப கடினமாக இருந்து இங்கே வந்த பிறகு எல்லாமே கால் வலி கிலி எல்லாமே ரொம்ப நார்மலாகிருச்சு. எல்லாமே நல்லா தான் நல்லா தான் இருந்து. வரும்போது ரொம்ப ரொம்ப கடினமாக இருந்து இந்த கோயில் வந்து சேர்ந்த பிறகு கோயிலில் கடல் குளித்து இங்கே எல்லாம் நாலு கிணத்துல குளித்த பிறகு கால் வலி எந்த வலியுமே இல்லை. ரொம்ப ரொம்ப நார்மலாகிடுச்சு. சாமி கும்பிட்ட பிறகு வலி கிலி எதுவுமே இல்லை, ரொம்ப நார்மலாகிருச்சு. ஏன் சார் நடக்க ஒன்றரை நாள் தான், ஒன்றரை நாள்லேயே நடந்து முடிச்சிட்டோம். ஆமாம், ஒரு நூறு கிலோமீட்டர் இருக்கும் எங்கள் ஊர்லேருந்து இங்கே வரக்கு. ஆவரை வந்து ஒரு நூறு கிலோமீட்டர் இருக்கும். ஒரு ஒன்றரை நாளில் நடந்து முடிஞ்சிருக்கோம். ஒரு முந்நூறு வரைக்கும் மேலே நாங்கள் வந்திருக்கோம். அதில் நாங்கள் தனியாக ஒரு அஞ்சு பேர் தனியாக கொஞ்சம் சேர்ந்துருக்கோம். மீதி எல்லா மக்களும் வந்துட்டு இங்கே உள்ள எல்லாமே உள்ளே தான் நிற்கிறாங்க. ஓய்.
குமார். நாங்கள் திங்கள் நகர்லேருந்து வரோம். இரணியல், கன்னியாகுமரி மாவட்டம். பத்து வருஷத்துக்கு மேலே வந்துட்டுருக்கோம். முருகன் அருள் எங்களுக்கு எல்லோருக்கும் நல்லபடியாக தான் இருக்குது. தம்பி இந்த வருஷம் வேல் குத்தி வந்தாங்க. சாமி எங்களுக்கு நல்ல பலனை தான் தந்துட்டுருக்காரு.
என்னுடைய பேர் சமரீஷ்குமார்.
இரணியல்லேருந்து வரேன்னு சொல்லு. கன்னியாகுமரி
எர்ணேலிருந்து வாரோம், கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து. முருகர் எனக்கு நல்லா படிப்பு தராரு,
வேண்டியதெல்லாம் கிடைக்குது.
வேண்டியதெல்லாம் கிடைக்குது.
கடலோரம் அழகான காற்று வருது.
கடலோரம் அழகான காற்று வருது.
அதனால் டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்துட்டு போவேன்.
அதனால் டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்துட்டு வரேன்.